அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது பதிவில் பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ள விரிசல்கள், தேவையில்லாத ஒரு பிரச்சனையை வந்து அவங்க பிரச்சனையை வந்து உருவாக்குவாங்க. சண்டை சச்சரவு, 24 மணி நேரம் சண்டை சச்சரவுல இருப்பாங்க. ஒற்றுமையாக இருந்தவங்க குடும்பத்தில் யாரோ ஒருத்தவங்க வந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டு அந்த குடும்பத்தை வந்து சரியில்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு குடும்பத்தை வந்து பிரச்சனையில் உருவாக்குற ஆட்களும் உண்டு. அந்த மாதிரி ஆட்கள்லாம் வீட்டுக்குள்ளே நெருங்காமல், ஜாதகத்தில் எதுனா தோஷைகள் குறைகள் எதுனா ஏற்பட்டு இருந்தாலும், இல்லை யார் மீதுனா பழி சுமத்திருந்தாலோ, அதனால தான் உங்கள் குடும்பம் இப்படி இருக்கு அப்படின்னு நினைத்திருந்தாலோ, இந்த தகுடை, இந்த எந்திரத்தை லேமினேஷன் செய்து வீட்டில் தூப தீபம் காமிச்சு வணங்கின்னு வரும்போது உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை ஏகப்பட்டது இருக்கும். ஏகப்பட்டது இருக்குன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்யோன்யமாக இருக்கும். குடி போதையிலையோ சொல் பேச்சு கேட்கலையோ கணவன் வந்து மனைவி பேச்சு கேட்பாங்க. ரெண்டு பேரும் கேட்பீங்க, 50-50. நான் பெரியவனா நீ பெரியவனான்ற ஈகோலாம் இருக்கே இருக்காது. வாழ்க்கையில் எப்படி வாழணுன்றது கடவுள் நிர்ணயிக்கிறது. நம்ம பெரியவங்க வந்து கூட இருந்து உங்கள் வீட்டு குலதெய்வம் ஏதாவது இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் குலதெய்வம், தெரியாமல் இருந்தாலும் குலதெய்வம் இருந்தாலும், இந்த எந்திரத்தை வணங்கும் போது உங்கள் வீட்டில் எல்லா சுபிஷமும் நடக்கும். கணவன் மனைவி வசீகரம் ஏற்படும். ரெண்டு பேர் நல்லா இருந்தாவே குடும்பம் நல்லா இருக்கும். கெட்டவங்க யாரும் வீட்டில் நெருங்காமல் இருப்பாங்க. மாமியார் தொல்லை, நாத்தனார் தொல்லை, அவன் பேச்சு கேட்குறான் இவன் பேச்சை கேட்குறான், அவங்க யார் பேச்சை கேட்டு மனைவியை வந்து வீட்டுக்காரன் சந்தேகப்படுற கொடுமைப்படுத்துறது. மொத்தத்தில் ரெண்டு பேர் யார் பேச்சையும் கேட்காம அந்யோன்யமாக இருப்பாங்க. குழந்தை குட்டியும் நல்லாயிருக்கும். இந்த வீட்டில் எந்த ராமாயணம் இருக்காமல் உங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு வசிய யந்திரம் இது. பயன்படுத்தி பாருங்கள். லேமினேஷன் பண்ணி சாமிக்கு பக்கத்தில் சாம்பிராணி தூபம் மட்டும் காமிச்சு சாமிக்கு எப்படி வணங்குங்களோ அதே மாதிரி வணங்குங்க. இதுவும் சாமி தான். முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மேலே மேலும் சீரும் சிறப்பமாக இருக்கும். கணவன் மனைவி என்ன ஒரு கோலில் இருக்கிறீங்களோ அந்த கோல் வந்து ஃபுல்ஃபில் ஆகும். குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். தாம்பத்திய வாழ்க்கையிலேருந்து எல்லாமே சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். இது வந்து அந்த அளவுக்கு வசியமான ஒரு எந்திரம் இது.
முயற்சி பண்ணி பாருங்கள். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளுங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் பண்ணலாம், கால் மூலியமாகவும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதோட கட்டணம் 3300 ரூபா. இதுக்கு என்ன சாம்பிராணி போடணும்னு தூபம் கூட நம்ம உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த எண் எந்திரத்துக்கு தோஷம் கிடையாது. நீங்கள் எந்த டைரெக்ஷனில் நீங்கள் எந்திரத்தை கவுண்ட் பண்ணால் அந்த எந்திரம் எண்ணு வந்து கரெக்டாக இருக்கும். இதுதான் ஒளிவு மறைவு இல்லாமல் கொடுக்குறது. முயற்சி பண்ணி பாருங்கள். நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு ஏகப்பட்ட ஒரு வரம்லாம் கடவுள் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் அனுபவம் தான். முயற்சி பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் வெற்றியோ தோல்வியோன்றது அவங்கவுங்க தான் நிர்ணயிக்கணும். இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் பூஜை பண்ணும்போது சகல சௌபாகியம் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.